இன்றைய தினம் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாண்புமிகு அண்ணன் OPS அவர்களை ஆதரித்து இன்றைய தினம் நாங்களெல்லாம் வருகை புரிந்திருக்கின்றோம். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்த வரைக்கும், அம்மா அவர்கள் மறைந்திருந்தாலும் எங்களை பொறுத்த வரைக்கும் அம்மா அவர்கள் ஆன்மா இங்கே இருந்து கொண்டிருக்கிறது, நம்மளையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால், நான் அம்மா அவர்களுடைய நினைவிடத்திற்கு சென்றேன். அங்கே போது மண்டியிட்டு அம்மா அவர்களிட அந்த நினைவிடத்திலே ஆசீர்வாதம் அம்மா அவர்களிடத்தை பெற்றேன். அங்கே போகும் பொழுது ஒரு Vibration, அம்மா இருக்கிறார்கள், நம்மளோடு இருக்கிறார்கள். அம்மா அவர்கள் சட்டசபையிலே இன்னும் 100 ஆண்டுகள் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைத்து நிற்கும் என்று அம்மா அவர்கள் வீர உரை ஆற்றினார்கள். அம்மா அவர்கள் இந்த கழகத்தை வழி நடத்துவார்கள். நம்மளுடன் இருந்து அம்மா அவர்கள் நம்மளுக்கெல்லாம் உற்ற துணையாக இருப்பார்கள். உங்களுக்கெல்லாம் தெரியும், செயற்குழு கூடப்பட்டது. நாங்கள் எல்லாம் அம்மா அவர்கள் மறைவிற்கு பின்னால் இந்த கழகத்தை வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் மாண்புமிகு மரியாதைக்குரிய சின்னம்மா அவர்களை நாங்கள் எல்லாம் மரியாதையாக பேச வேண்டும். நாம எப்பவுமே மரியாதையாக பேசக்கூடியவர்கள். ஆகவே அவர்கள்தான் அப்படி மரியாதை தரக்குறைவாக பேசுவார்கள். அண்ணன் மதுசூதனன் அவர்கள் வந்த பொழுது அவர்கள் பேசியதை நானெல்லாம் உண்மையாலுமே மனம் நொந்து போனேன். நீங்களெல்லாம் இதற்கு வருத்தப்படக்கூடாது. நான் பேசுறேன், பேசி முடிக்கிறேன், அமைதி காக்கவும். அவர்களுக்கு நாங்கள் எல்லாம் துணையாகத்தான் இருந்தோம். ஏன் துணையாக இருந்தோம்? இந்த கழகத்தை அம்மா அவர்களை போல வழி நடத்துவேன், அம்மா அவர்களை போல வழி நடத்துவேன். அம்மா எப்படி இந்த கட்சியை கொண்டு போனார்களோ கட்டுக்கோப்பாக, அதை போல நான் வழி நடத்துவேன் என்று அவர்கள் கூறினார்கள். அதனை நாங்கள் நம்பினோம். ஆனால் இன்றைய தினம் என்ன? அங்கே அம்மா அவர்களால் ஒதுக்கப்பட்டவர்களை எல்லாம் இன்றைய தினம் பதவி பொறுப்பு எல்லாம் கொடுத்து இன்றைக்கு அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதை எப்படி ஏற்றுக்கொள்வது? அம்மா அவர்களால் நிராகரிக்கப்பட்டவர். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலிலே எடுத்துக்கொள்ளுங்கள், எவ்வளவு துரோகம் கட்சிக்கும் இரட்டை இலை சின்னத்திற்கும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் துரோகம் செய்தவர்களை எல்லாம் இன்றைக்கு பதவி கொடுத்து அழகு பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தெரிந்து கொள்ளுங்கள். நாம எப்பவுமே, நான் பேரை சொன்னோன்னே மரியாதையை சொன்னோன்னே நீங்களாம் பொங்கி எழுந்தீங்க. அதை நான் மதிக்கிறேன். ஆனால் அவங்கள மாதிரி நம்ம தரக்குறைவாக பேச வேண்டாம். நாம எப்பவுமே மரியாதையானவர்களா. ஆகவே ஆகவே நீங்கள் எல்லாம் பொறுத்து கொள்ள வேண்டும். தவறு ஏதாவது இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும். நான்லாம் நிறைய பாதிக்கப்பட்ட நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து கட்சிக்கு விரோதமாக, அம்மா அவர்களுக்கு விரோதமாக எவ்வளவு செயல்கள். அதே போல உள்ளாட்சி தேர்தலில், அந்த நாடாளுமன்ற தேர்தலில் அம்மா அவர்களுக்கு வேலை செய்தன் ஒரே காரணத்துக்காக அவர்கள் எல்லாம் சீட்டு கொடுக்கல. இதையெல்லாம் எங்கே போய் சொல்வது? அம்மா இல்லை, அம்மா மாதிரியே செய்யறோம் நாங்க. ஆனா இன்னைக்கு அதற்கெல்லாம் ஒன்றும் வாய்ப்பே இல்லை. அம்மா அவர்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் எல்லாம் இன்றைய தினம் அங்கே பெரிய பெரிய பொறுப்பில் இருக்கிறார்கள். ஆகவே அண்ணன் OPS அண்ணன் அவர்களை இங்கே ஆதரிக்கிறேன். இங்கே வந்திருக்க பெருந்திரளாக வருகை புரிந்திருக்கக்கூடிய நம்மளுடைய அமைச்சர் அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இங்கே மரியாதைக்குரிய என்னுடைய போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய அண்ணன் மதுசூதனன் அவர்களையும் மற்றும் இங்கே பெருந்திரளாக இருக்கக்கூடிய கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் மதிப்பிற்குரிய அண்ணன் அவர்களையும் அனைவரையும் வணங்கி, இன்னும் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நல்லாசியோடு அம்மா அவர்களுடைய ஆன்மா இங்கே இருக்கிறது என்று நான் குறிப்பிட்டிருக்கிறேன். நம்மளை சுத்தி தான் இருக்குது. அம்மா என்ன நடக்கிறது என்று அம்மா அவர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். கட்டாயமாக அண்ணன் முதலமைச்சராக பொறுப்பேற்று நிரந்தர முதலமைச்சராக இருந்து இந்த தமிழக மக்களுக்குடைய என்னென்ன திட்டங்கள் அம்மா செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்தார்களோ அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றுவார்கள். மக்களுடைய ஆதரவு இருக்கிறது. எனக்கு தினத்திக்கும் போன் கால், இந்த 2-3 நாளா பார்த்தீங்கன்னா தினத்திக்கு போன் கால், நல்ல முடிவு எடுங்க, நாங்கெல்லாம் உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிற மக்கள், என்னுடைய தொகுதி மக்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அம்மாவுக்கு தான் ஓட்டளிச்சாங்க, வேற யாருக்கும் கிடையாது. சத்தியபாமாவுக்கு ஓட்டு கிடையாது, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு தான் ஓட்டு. ஆகவே நாம கோயிலுக்கு போறோம், அங்க கோயில்ல வந்து சாமி கும்பிட்றோம். அங்க சாமி கும்பிடும்போது நான் சாமி எவ்வளவு தூரம் கும்பிட்றனோ அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அந்த பூஜை செய்யக்கூடிய பூசாரிகளை நான் மதிப்பேன். ஆகவே நான் அது எதை குறிப்பிட்றேன்னா, பூசை செய்யறவங்களை நான் மதிப்பு மரியாதை ரொம்ப இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு சாமிக்கு அவ்வளவு பணிவிட செய்வாங்க, சாமிக்கு ஒன்னொன்னா பார்த்து பார்த்து ரசிச்சு அலங்காரங்கள் செய்வாங்க. அதுக்காக சாமியாக முடியாது அந்த பூசாரி, அம்மா ஆக முடியாது யாரு. அம்மா அம்மா தான், பெற்றெடுத்த தாய் மட்டும்தான் அம்மா. இன்னைக்கு சின்ன குழந்தையிலிருந்து கீழே இருந்து பெரியவங்கள் வரைக்கும் அனைவருமே ஒரு அம்மாவாக கருதக்கூடியவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். என்ன காரணம் அதற்கு?
நம்ம பெற்ற எடுத்த தாயை விட புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கேட்காமலேயே ஒரு தாயாக, ஒரு தந்தையாக, ஒரு தோழியாக அனைத்துமாக இருந்து இந்த தமிழக மக்களுக்கு அவ்வளவு செஞ்சிருக்காங்க. அதற்காகத்தான் இன்னைக்கு நாடே அழுது கொண்டு இருக்கிறது, அம்மா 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 என்று. ஆகவே இந்த ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய பாதங்களை இருக்கும் திசை நோக்கி வணங்கி எல்லாம் வெற்றி பெறும், தர்மம் மீண்டும் வெல்லும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.